உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியான இன்றைய தினத்துக்கான ராசி பலனை பற்றி நாம் விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகுது என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய பஞ்சாங்கத்துடன் இதை தொடங்குவோம். இன்னைக்கு மார்கழி மாத சுக்ல பக்ஷ சப்தமி திதியானது இரவு பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இரவு பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் வரை நீடிக்கும். அவிட்டம் தானிஷ்டா நட்சத்திரம் இரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சதயம் சதபிஷா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். துருவயோகம் மதியம் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வியாகாத யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை பதினொன்று மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து நான்கு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பது ஐந்து நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் முதல் எட்டு மணி பதிமூன்று நிமிடம் வரையிலும். குளிகை காலம் காலை ஒன்பது மணி முப்பத்து மூன்று நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரையிலும் இருக்கும். துர்முகூர்த்தம் காலை பத்து மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் பதினொன்று மணி பத்து நிமிடம் வரையிலும், மீண்டும் மதியம் இரண்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜியம் காலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். இன்றைக்கு சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்துக்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும் நிகழும். சந்திர உதயம் மதியம் பன்னிரண்டு மணி பன்னிரண்டு நிமிடத்திற்கும் சந்திர அஸ்தமனம் இரவு பதினொன்று மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்துக்கும் இருக்கும். சூரியன் இன்னைக்கு விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறாரு. சந்திரன் இன்னைக்கு மதியம் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை மகர ராசியில் சஞ்சரிப்பார். அதன் பிறகு கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். ஆனந்தாதி யோகத்தில் இன்னைக்கு ஸ்ரீவத்ச யோகம் இரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் இருக்கும். இன்றைய த்ரிக் மற்றும் வேத ரிது ஹேமந்த் ரிது ஆகும். இன்றைய தினம் வியாழக்கிழமை என்பதால் இது பூஜை செய்வதற்கும் இறை வழிபாட்டிற்கும் மிகச்சிறந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு ஆகும். சரி வாருங்கள், இப்போது இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. நீங்கள் செய்த முயற்சிகளுக்கான பலன்கள் உங்கள் கண்முன்னே வரப்போகின்றன. உங்கள் கடின உழைப்பையும் விடாமுயற்சியையும் மக்கள் பார்ப்பது மட்டுமல்லாமல் பல நேரங்களில் அவர்கள் உங்கள் ஆதரவாளர்களாகவும் மாறுவார்கள். அதே சமயம் உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் தங்கள் இயலாமையை உணர்வார்கள். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சிறிய பயணம் அல்லது மாற்றத்தின் தேவை ஏற்படலாம். மேலும் ஒரு சிறிய அனுபவம் கூட பெரிய முடிவுகளை எடுப்பதில் உதவியாக இருக்கும். உங்கள் யோசனைகளையும் திட்டங்களையும் சரியான முறையில் பகிர்ந்து கொண்டால் அது உங்களுக்கு நன்மையை அளிக்கும். தைரியத்தை காட்டுங்கள் மற்றும் நீண்ட காலமாக உங்கள் மனதிற்குள் மறைத்து வைத்திருந்த அந்த யோசனைகளை முன்னெடுத்துச் செல்லுங்கள்.
காதல் மற்றும் பண விஷயங்கள் ஏற்படும் நேர்மறையான மாற்றங்கள் உங்கள் முயற்சிகளை சார்ந்திருக்கும். மேலும் உங்கள் புத்திசாலித்தனமும் அந்த மறைந்திருக்கும் திறமைகளும் உங்களை புதிய சாத்தியங்களை நோக்கி அழைத்துச் செல்லும். நம்பிக்கையும் விசுவாசமுமே உங்களை உற்சாகமான வாய்ப்புகளுக்கு அழைத்துச் செல்லும் சக்திகளாகும். எனவே இதை போற்றி பாதுகாத்து உங்க பாதையில் உறுதியாக முன்னேறுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் நேர்மறையான மாற்றங்களையும் கொண்டு வரும். எனவே உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்கள் உள்ளார்ந்த நேர்மையை கடைபிடியுங்கள். சில நேரங்களில உங்கள் தம்பி அல்லது நெருங்கிய ஒருவர் நீங்கள் எதிர்பார்க்காத உதவியை செய்து உங்களை முன்னேற்றக்கூடும் என்று தோன்றும். காதல் மற்றும் உறவுகளில் உங்கள் புரிதலையும் சுதந்திரமான சிந்தனையையும் பயன்படுத்துங்கள். அதே சமயம் அலுவலகம் அல்லது பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் வேலைகளின் வேகம் அதிகரிக்கலாம். கிரகங்களின் நிலையும் சிறிய காரணங்களுக்காக நீங்கள் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் உணர்வீர்கள் என்பதற்கான அறிகுறிகளை காட்டும். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலத்தின் வெளிச்சத்தைப் போல உணரப்படும். இதில் காதல் மற்றும் உறவுகளின் ஆற்றல் உங்களை ஊக்குவிக்கும். கலவையான சூழ்நிலைகளில் விழிப்புடன் இருப்பது அவசியம். அப்போதுதான் குடும்ப அல்லது தனிப்பட்ட விஷயங்களில் இதயத்தை விட மூளையால் எடுக்கப்பட்ட முடிவுகள் சிறந்த முடிவுகளை தரும். சிறிது நேரம் ஆன்மீகம் அல்லது சுயபரிசோதனையில் செலவிடுவது உங்கள் மன உறுதியை அதிகரிக்கும். மேலும் ஒவ்வொரு வேலையையும் சிந்தித்துச் செய்வதன் மூலம் வெற்றிக்கான திசை தெளிவாகும். தங்கள் அனுபவத்தின் மூலம் வழிகாட்டும் குடும்ப உறுப்பினரின் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வது இன்று மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்று நீங்கள் நிதானம் மற்றும் எச்சரிக்கையில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். அகங்காரம் அல்லது எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து எந்த விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீர்கள். பணியிடத்தில் மாற்றத்தை கொண்டுவர கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் தேவைப்படும். மேலும் அனுபவம் இல்லாத காரணத்தினால் சில திட்டங்கள் தடைபடலாம். எனவே பொறுமையை கடைபிடிக்கவும். உங்கள் துணையுடன் பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பதற்கு முன் மீண்டும் யோசியுங்கள். இதனால் உங்கள் உணர்வுகள் தவறாக பயன்படுத்தப்படுவதை தவிர்க்கலாம். ஆரோக்கிய விஷயங்களில் வயிற்று எரிச்சல் அல்லது சிறிய தொந்தரவுகள் போன்றவற்றில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் உங்களுக்கு பிடித்தமான செயல்பாடுகளுக்கு நேரம் ஒதுக்குங்கள். ஏனெனில் இவை மன அமைதியையும் ஆற்றலையும் தரும். வீட்டு வேலைகள் மற்றும் சுத்தம் செய்வதிலும் ஒத்துழைப்பு கொடுங்கள். ஆனால் வேலைப்பளுவை தனியாக சுமப்பதை தவிர்க்கவும். சில நேரங்களில் உங்கள் உழைப்புக்கான பலன் எதிர்பார்த்ததை விட குறைவாக கிடைக்கலாம். ஆனால் மனச்சோர்வு அடையாமல் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். அரசு அல்லது அலுவலக பணிகளில் அலட்சியம் காட்டுவதை தவிர்க்கவும். ஏனெனில் முழுமையடையாத பொறுப்புகள் எதிர்காலத்தில் சிக்கலை உருவாக்கலாம்.
எச்சரிக்கை, பொறுமை மற்றும் சமநிலை ஆகியவை இன்றைய நாளின் வெற்றிக்கும் மன அமைதிக்கும் திறவுகோலாக அமையும். இந்த செலவுகளை கட்டுப்படுத்துவது சற்று சவாலாக இருக்கலாம். எனவே நிதி சார்ந்த முடிவுகளில் கவனமாக இருங்கள். காதல் வாழ்க்கையில் மனநிலை சற்று எரிச்சலாக இருக்கக்கூடும். மேலும் உங்கள் உணர்வுகளின் தாக்கத்தை உங்கள் துணையின் மீது காட்ட நேரிடலாம். பின்னர் உங்கள் நடத்தை சரியல்ல என்பதை நீங்களே உணர்வீர்கள். இது போன்ற நேரங்களில் நண்பர்கள் அல்லது நெருங்கிய உறவுகளிடமும் பொறுமை மற்றும் புரிதலை வைத்திருப்பது முக்கியம். ஏனெனில் சில நேரங்களில் உங்கள் தவறுக்கு யாரும் காரணமாக இருக்க மாட்டார்கள். ஆனாலும் சூழல் இறுக்கமாகலாம். உங்கள் நடத்தையை நீங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடிந்தால் அது உங்கள் உறவுகளை வலுப்படுத்தும். இல்லையெனில் இடைவெளி அல்லது சண்டைகள் ஏற்படலாம். இன்றைய நாள் வாழ்க்கை துணையுடன் காதல் செய்வதற்கு சிறந்தது. சிறிய டேட்டிங், ஒன்றாகச் செல்லும் பயணம் அல்லது புகைப்படம் எடுப்பதன் மூலம் இந்த தருணங்களை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். பொருளாதார நிலையிலும் ஸ்திரத்தன்மை இருக்கும். மேலும் காதல் வாழ்க்கையில் ஆனந்தமும் சமநிலையும் தொடரும். எனவே உங்கள் நாளை முழுமையாக வாழுங்கள் மற்றும் இந்த அழகான தருணங்களை முழுமையாக அனுபவிக்கவும். நீங்கள் மனதார விரும்பும் அனைத்தும் இன்று உங்களிடம் வரும். குறிப்பாக காதல் விஷயத்துல தொடங்குவதற்கான தைரியம் மட்டும் உங்களிடம் இருக்க வேண்டும். அதன் பிறகு விஷயங்கள் தானாகவே உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்கள் கனவுகள் மற்றும் நம்பிக்கைகள் மீது நம்பிக்கை வையுங்கள் மற்றும் பொறுமையை கடைபிடியுங்கள். ஏனெனில் இதுவே வெற்றியின் திறவுகோல். சகோதர சகோதரிகளுடன் சிறிய பயணம் அல்லது நேரம் செலவிடுவது உங்களுக்கு புதிய பாடங்களையும் அனுபவங்களையும் தரும். அதே சமயம் பணம் அல்லது தொழில் தொடர்பான முடிவுகளில் சிந்தித்து மற்றும் கவனமாக அடியெடுத்து வையுங்கள். வாழ்க்கையின் வேகம் அதிகமாக உள்ளது. எனவே ஒவ்வொரு வேலையையும் முழு ஈடுபாட்டுடனும் அர்ப்பணிப்புடனும் செய்யுங்கள். சிறிய விஷயங்களிலும் கவனம் செலுத்துங்கள். உங்கள் கவர்ச்சிகரமான தோற்றமும் இனிமையான பேச்சும் மக்களை கவரும். மேலும் இன்று நீங்கள் செய்யும் எந்த உழைப்பும் முயற்சியும் எதிர்காலத்தில் நிச்சயமாக பலன் தரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். செல்வம், காதல் மற்றும் தனிப்பட்ட வெற்றி என அனைத்து விஷயங்களிலும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் உள்ளது. நிதானத்துடனும் புத்திசாலித்தனத்துடனும் முன்னேறுங்கள். உங்கள் படைப்பாற்றலும் முயற்சியும் ஒவ்வொரு சவாலிலும் உங்களுக்கான பாதையை நீங்களே உருவாக்கும் சக்தியை அளிக்கின்றன. மேலும் உங்கள் குழந்தைகளுக்கும் சுற்றியுள்ளவர்களுக்கும் மகிழ்ச்சி மற்றும் நேர்மறையான சூழ்நிலைகளை உருவாக்குகின்றன. உங்கள் நகைச்சுவைகள், இலகுவான அணுகுமுறை மற்றும் இயல்பான நடத்தை மக்களின் மனநிலையை மாற்றி சூழலை மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் மாற்றும். வேலையில புதிய சோதனைகள் மற்றும் புதிய கண்ணோட்டங்கள் உங்களோட தொழில் நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்தும். அதே சமயம் வெளிநாடு தொடர்பான ஏதேனும் விஷயம் அல்லது வேலை தொடர்பான உத்தியோகபூர்வ பயணங்கள் உங்களுக்கு பயனளிப்பதாக அமையும்.
உங்கள் கோப்புகள் மற்றும் ஆவணங்களை பத்திரமாக வைத்திருங்கள். ஏனெனில் இவை எதிர்காலத்தில் முக்கிய பங்கு வகிக்கலாம். குழந்தைகளின் கல்வியில் உங்கள் பங்களிப்பு குறிப்பாக குறிப்பிடத்தக்கதாக இருக்கும். மேலும் எதிர்கால திட்டங்களில் உங்கள் சிந்தனையும் இறை நம்பிக்கையும் அதிகரிக்கும். அகங்காரத்தை பின்னுக்கு தள்ளி குடும்பத்துடன் நேரம் செலவிடுங்கள். உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் வெற்றியை அடையுங்கள். மேலும் உங்கள் சக ஊழியர்களுடன் இணைந்து பணியாற்றுவதன் மூலம் குடும்ப மற்றும் தொழில் வாழ்க்கையில் சமநிலையும் இணக்கமும் தொடரும். இன்று உங்களுடைய நாள் ஆற்றல் மற்றும் நேர்மறை எண்ணங்களால் நிறைந்திருக்கும். இது ஒவ்வொரு அடியிலும் உங்களை ஊக்குவிக்கும். உடல்நலம் முழுமையாக சிறப்பாக இல்லாவிட்டாலும் நீங்கள் படுக்கையிலேயே கிடந்து நேரத்தை வீணடிக்க மாட்டீர்கள். நிபுணரின் ஆலோசனையால் விரைவில் முன்னேற்றத்துக்கான படிகள் அமையும். சரிவிகித உணவு மற்றும் சுய பராமரிப்பு இன்னைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய வியாழக்கிழமையானது அறிவு, திட்டமிடல் மற்றும் தொழில் முன்னேற்றத்துக்கு மிகவும் உகந்த ஒரு நாளாகும். எனவே நீங்கள் எந்த ஒரு புதிய உத்தி, ஸ்ட்ராட்டஜி, கற்றல், படிப்பு அல்லது எதிர்கால திட்டமிடல் ஆகியவற்றில் இன்னும் முழு கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் துருவ யோகம் மற்றும் குரு தத்துவம் ஆகியவை இன்று உங்களுக்கு தெளிவையும் நிலைத்தன்மையையும் வழங்குகின்றன. ஆவிட்டம், தானிஷ்டா நட்சத்திரம் மற்றும் சந்திரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு மாறும். இந்த அமைப்பு என்ன காட்டுகிறதுனா, மூத்த அதிகாரிகளுடனான பேச்சுவார்த்தை, நெட்வொர்க்கிங் மற்றும் தொழில் தொடர்பான விவாதங்கள் இன்னைக்கு உங்களுக்கு பொருளாதார மற்றும் தொழில் ரீதியான நன்மைகளை தரக்கூடும். ஆகையால் இந்த முக்கியமான சந்திப்புகள், முன்மொழிவுகள் அல்லது ஆலோசனைகளை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களில் இருந்தும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்களிலிருந்தும் உள்ளது. இது புதிய பணிகளை தொடங்குவதற்கும், விண்ணப்பங்கள் செய்வதற்கும், வணிக முடிவுகளை எடுப்பதற்கும் அல்லது முக்கியமான ஆவணங்களை முடிப்பதற்கும் மிகச்சிறந்த நேரமாகும். சப்தமி திதியும் பணிகளை நிறைவு செய்வதற்கும் வீட்டுப் பொறுப்புகளை ஒழுங்கமைப்பதற்கும் சாதகமாக உள்ளது. எனவே இன்று நிலுவையில் உள்ள வீட்டு வேலைகள் மற்றும் தனிப்பட்ட வேலைகளையும் முடித்து விடுங்கள். மறுபுறம் ராகு காலம் மதியம் ஒன்று மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடங்களுக்கு வரை இருப்பதால் இரு இது புதிய வேலைகள், பொருளாதார முடிவுகள், விண்ணப்பங்கள் அல்லது பயணத்தை தொடங்குவதற்கு மிகவும் சாதகமற்ற நேரமாகும். எனவே இந்த நேரத்திலே எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மதியம் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு மேல் வியாகாத யோகம் செயல்படத் தொடங்கும். இது குழப்பம், தவறான புரிதல் மற்றும் தவறான முடிவுகளுக்கு வழிவகுக்கலாம். எனவே மதியம் மற்றும் மாலை நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு அல்லது கோபத்தில் எடுக்கும் முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். காலையில் யமகண்டம் மற்றும் குளிகை போன்ற அசுப நேரங்கள் பயணம் மற்றும் புதிய தொடக்கங்களுக்கு உகந்ததல்ல. எனவே அதிகாலையில் முக்கியமான வேலைகள் அல்லது பயணங்களை தவிர்ப்பது நல்லது.
மேலும் விஷ்டிகரணம் மற்றும் சதயம் சதபிஷா நட்சத்திரம் காரணமாக இன்று கடன் கொடுப்பது, வாங்குவது அல்லது பெரிய முதலீட்டு முடிவுகளை தள்ளி போடுவது சிறந்தது. ஏனெனில் இதில் தடைகள் அல்லது நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. மொத்தத்தில் இன்று சரியான நேரத்தில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் உங்களுக்கு லாபத்தை தரும். அதே சமயம் அவசரம் அல்லது அசுப நேரத்தில் செய்யப்படும் காரியங்கள் பிரச்சனைகளை கொண்டு வரலாம். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக சமநிலையானது, ஆனால் வாய்ப்புகள் நிறைந்தது. சந்திரன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு மாறுவதால் காலையில் நிதி விவகாரங்களில் நிலைத்தன்மையும் எச்சரிக்கையும் இருக்கும். அதே சமயம் மதியத்துக்கு பிறகு புதிய வாய்ப்புகளும் வருமான ஆதாரங்களும் உருவாகும். முதலீடு செய்வதற்கு இது நல்ல நாள். ஆனால் அவசரத்தை தவிர்க்கவும் மற்றும் டிஜிட்டல் அல்லது சிறிய முதலீடுகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். தொழில் தொடர்பான விஷயங்களில் மூத்தவர்களின் வழிகாட்டுதல் அல்லது நேர்மறையான சமிக்ஞைகள் கிடைக்கலாம். இது எதிர்காலத்தில் பொருளாதார நன்மைகளை தரும். செலவுகள் காலையில் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆனால் மதியத்துக்கு பிறகு திடீரென்று சில நிதி பொறுப்புகள் வரலாம். எனவே முதலில் சேமிப்பு, பிறகு செலவு என்ற விதியை பின்பற்றுங்கள். வியாபாரிகளுக்கு தரவுகள், உத்திகள் மற்றும் திட்டமிடல் ஆகியவை இன்னைக்கு மிகவும் லாபகரமாக அமையும். இருப்பினும் கூட்டாண்மையில் பார்ட்னர்ஷிப் விவாதங்களை தவிர்ப்பது அவசியம். கடன் கொடுப்பதால் நஷ்டமும், கடன் வாங்குவதில் தாமதமும் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இது போன்ற முடிவுகளை ராகு காலத்துக்கு பிறகு எடுப்பது நல்லது. பெரிய பொருளாதார முடிவுகளை இன்னும் ஒத்து ஒத்தி வைப்பதே சிறந்தது. ஏனெனில் இன்றைய தினத்தில் ஸ்திரத்தன்மை மற்றும் தடங்கல்கள் இரண்டுமே கலந்து உள்ளன. உறவுகள், நெட்வொர்க்கிங் மற்றும் ஆலோசனைகள் மூலம் இன்று அதிர்ஷ்டம் தன லாப வாய்ப்புகளை தரும். மிகவும் மங்களகரமான நேரம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், மாலை மூன்று மணி நாற்பத்தி ஒன்று நிமிடத்திலிருந்து ஐந்து மணி இருபத்தி ஒன்று நிமிடம் வரையிலும் இருக்கும். ஆனால் மதியம் ஒன்று மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் புதிய நிதி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம். சுருக்கமாகச் சொன்னால், இன்று நிதானம், திட்டமிடல் மற்றும் சரியான நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் உங்களுக்கு பொருளாதார வலிமையையும் வாய்ப்புகளையும் ஒருங்கே வழங்கும்.